ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றம் செய்யும் போலியானவர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் தரும் வார்த்தைகளையெல்லாம் நீ செவி மடுக்காதே. நான் தரும் இறைவன் தவிர பிறரின் வார்த்தைகளை உன்னை பயன்படுத்த கொள்ள மட்டுமே என்பதை நீ உணர்ந்து கொள். அதனால் நான் சொல்லும் வார்த்தைகளை மட்டுமே நீ நன்கு கவனித்து அதன்படி நட. நல்லவர்கள் கண்ணியமானவர்கள் என்று நினைத்தவர்களின் உண்மை முகம் கண்டு நீ அதிர்ந்து போய் நிற்கின்றாய். அதற்கு அவசியமே இல்லை. என் குழந்தைக்கு யார் எப்படி என்று புரிந்து பழகும் விதத்தை கற்றுக் கொடுப்பது என்னுடைய கடமை அல்லவா? ஆன்மீகத்தில் உள்ள எல்லோரும் கண்ணியமானவர்கள் கிடையாது. வெளியில் அவர்களின் செயல்பாடுகளை வைத்து நம்பி ஏமாந்துவிடக்கூடாது. அதற்குத்தான் முன்னெச்சரிக்கையாக உனக்கு எல்லாவற்றையுமே நான் காட்டுகிறேன். யாரையும் எளிதில் நம்பக்கூடாது என்பதற்கு இது ஒரு உதாரணம். பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் அன்னப்பறவை போல தண்ணீரிலிருந்து சுத்தமான பாலை உனக்கு பிரிக்க தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நீ எனக்கு கிடைத்த அற்புதமான குழந்தை. நீ எனக்கு கிடைத்த அற்புத பரிசு. ஆனால் வெளுத்ததெல்லாம் பால் என நினைக்கும் வெகுளியான குழந்தை நீ. இந்த வெகுளித்தனங்களை விட்டு கொஞ்சம் வினயமாகவும் நடந்து கொள். என் இந்த உபதேசத்தின்படி நீ நடந்து கொள். நான் எப்போதும் உன்னுடன் எந்த கவலையும் இல்லாமல் நீ இருக்க வேண்டும் என்பதற்காகவே உன்னோடு நான் இருக்கிறேன். இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல. உன்னுடைய எண்ணங்களை நீ ஏர்மை ஏர்மையாக மட்டுமே பயன்படுத்து. உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா இருக்கும்போது உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன்னுடைய வெகுளித்தனத்தையும் உன்னுடைய அப்பாவித்தனத்தையும் அவர்கள் நன்றாகவே பயன்படுத்தி கொண்டனர். இனியும் பயன்படுத்துவார்கள். அது எல்லாம் உனக்கு இனி வர வேண்டாம் என்றால் எனக்காக உன் வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி எனக்காக ஒரு பூஜை செய். பூஜை செய்யும் போது என் இருப்பை நீ முழுவதுமாகவே உணர்ந்து கொள்வாய். ஆம், நிச்சயமாகவே நான் தோன்றுவேன். இனி சந்தேகமே வேண்டாம். அதில் மூலம்தான் உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகிறது. நான் இப்போது உங்களுக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கிறதே இதற்காகத்தான். இதை நீ முழுமையாக உணர்ந்திருப்பாய் என்று நினைக்கிறேன். நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய், எல்லோரையுமே நம்புகிறாய். அது வேண்டாம். நீ நன்றா பிள்ளை, நன்றாக வளர்ந்து வெளிக்க வேண்டிய பிள்ளை நீ. அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தப்படும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண என்னால் சகிக்க முடியவில்லை. உனது ஏக்கம் எனக்காக மட்டுமே இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கின்றேன். என்னுடைய அன்பு மட்டுமே உனக்கு முழுமையான அன்பை கொடுக்கும். உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை நீ திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. யாருமே நிரந்தரம் கிடையாது. பெற்ற தாயாகட்டும், தந்தையாகட்டும், மனைவியாகட்டும், கணவராகட்டும், குழந்தையாகட்டும், குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உனது சத்குருவாகிய நான் மட்டுமே. அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள். அப்போது நீ எதற்குமே கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது.
இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவதற்கு உனக்கு முதலில் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். நான் சொல்வது போல உன் வீட்டில் ஒரு பூஜை செய். எல்லாவற்றையுமே நான் பார்த்து கொள்கிறேன். கெட்டவர்களை நான் துரத்தி அடிக்கிறேன். உன்னை சுற்றி நல்லவர்கள் இருக்கும்படி செய்கிறேன்.